வணக்கம் மக்களே, நான் உங்கள் விஷால். நம்ம இப்போ இருக்கிறது என்னோட சொந்த ஊருங்க, kodimunai. அழகா இருக்கா பீச்சு? அழகா இருக்கா? ஏன்னா நம்மளோட ஊரில் வந்து கோயில் சுற்றி பார்க்க நிறைய பேர் வருவாங்க. இப்போ ரீசெண்ட் டைம் நம்மளோட கோயில் வந்து மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் கோயில், kodimunai கோயில். அப்படி சுற்றி பார்க்க வாரவங்க வந்து நம்மளோட கடற்கரைக்கு பாறை எல்லாம் ரொம்ப அழகாக இருக்கிறதுனால பாறைக்கு மேலே ஏறி ஃபோட்டோ எடுக்க விரும்புகிறாங்க. ஆனால் ரீசெண்டாக கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்க வந்ததில் பாறையில் நல்ல கடலடி, அப்புறம் அந்த சைடில் உள்ளவங்களாம் விலக்குறாங்க யாரும் போகானான்னு சொல்லி. அதையும் மீறி ஃபோட்டோ எடுக்க வந்திருக்காங்க. ஃபோட்டோ எடுக்க வந்தவங்க வந்து இந்த சைடு எல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. ஏன்னா இந்த சைடு கடல் அடித்தா வந்து மேலோட்டு வரும். இப்போ கடல் அடிக்கலை, கடல் அடித்தா மேலோட்டு வரும். வந்ததில் வந்து ஒரு 5 பேரை இழுத்துருக்காங்க. அதில் 2 பேர் வந்து கடலில் கொண்டு போயிடுச்சு. மிச்சம் 3 பேர் வந்து பாறையில் இருந்துட்டாங்க. அதனால் அவங்க தப்பிச்சாங்க. 2 பேரை இழுத்துட்டு போன கடல் அங்கே போய் இவரை வள்ளம் போய் மீட்டு வந்து கரையில் கொண்டு வந்தாங்க. ஆனால் அன்பார்ச்சுனேட்லி அவங்கள காப்பாற்ற முடியலை. ரீசெண்ட் டைமாக நம்மளோட கடற்கரை சைடில் இப்போ பக்கத்து ஊர் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி இருக்க ஊரில் கூட கொஞ்சம் பேரை இழுத்துட்டு போயிடுச்சு கடல். அவங்கள 5 பேருமே காப்பாற்ற முடியலை. அதான் கடல் அடிக்கிறது தெரியும், தெரிஞ்சு ஏன் கடலில் விளையாடுறாங்கன்னு சொல்லி தெரியல. மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னொன்று, கடல் அடிச்சு தெரிஞ்சால் கடலில் யாருமே போகாதீங்க. நீச்சல் தெரியாது, நீச்சல் தெரிஞ்சவங்க கூட போக மாட்டாங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த இடத்துல வந்து இறந்துருக்காங்க, ஒரு 5 பேர்கிட்ட இறந்துருக்காங்க. இறந்த 5 பேருமே வெளியூர்காரங்க தான், உள்ளூர்லேருந்து யாருமே இறக்கலை. ஏன்னா உள்ளூர்காரங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல போனால் எங்கே எப்படி ஆகும்னு சொல்லி. நம்ம ஒரு கடலை பார்த்து மேக்ஸிமம் எல்லாருமே கடலில் கால் நினச்சி வந்தவங்க கேர்ஃபுல்லாக ட்ரீட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.